Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா யூனிட் எயிட்டில் இருக்க முக்கியமான கொஷின்ஸ் தான் பார்க்க போகிறோம். யூனிட் எயிட்லேருந்து மட்டுமே அதிகபட்சமாக வினாக்கள் வந்து வர்றதுனால ஸோ இது ரொம்ப முக்கியமான டாபிக், ஸ்கிப் பண்ணாமல் எல்லாரும் பாருங்கள். முதலாவது கேள்வி, பனையோலைகளில் எழுதப்பட்டிருந்த தமிழ் செவ்வியல் இலக்கியங்களையும் பண்டைக்கால தமிழ் நூல்களையும் மீட்டு வெளியிடுவதில் அரும்பாடுபட்டவர்களுள் பொருந்தாதவர் யார்? யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ தந்தை பெரியார். இரண்டாவது கேள்வி, ஹதிகும்பா கல்வெட்டு யாருடையது? Answer option C Karavelan. மூன்றாவது கேள்வி, இயற்கை வரலாறு என்ற நூலை எழுதியவர்? Answer option D Pliny. நான்காவது கேள்வி, தமிழ் மொழியானது லத்தீன் மொழியின் அளவிற்கு பழமையானது என்னும் கருத்தை கூறியவர்? Answer option A George L Hart. ஆர் ஐந்தாவது கேள்வி, சேர அரசர்களின் செய்திகளை குறிப்பிடும் நூல்? ஆன்சர் ஆப்ஷன் பி பதிற்று பத்து. ஆறாவது கேள்வி, பத்தினி தெய்வ வழிபாட்டை அறிமுகம் செய்தவர்? Answer option D Cheran Senguttuvan. ஏழாவது கேள்வி, சேரர் பாண்டியர் மற்றும் அவர்களை ஆதரித்த பதினொன்று வேளிர்களின் கூட்டுப்படையை தஞ்சாவூர் பகுதியில் உள்ள வெண்ணி என்னும் சிற்றூரில் தோற்கடித்தவர்? Answer option A Karikal Valavan. எட்டாவது கேள்வி, பல வேத வேள்விகளை நடத்தியதை கொண்டாடும் விதமாக நாணயங்களை வெளியிட்ட பாண்டிய மன்னன்? Answer option C Muthukummidi Peruvazhuthi. ஒன்பதாவது கேள்வி, சோழர்களின் துறைமுகம் எது? Answer option C Puhar. பத்தாவது கேள்வி, கீழ்கண்டவற்றுள் சங்க காலத்து ஆய் மன்னன் யார்? ஆன்சர் ஆப்ஷன் டி இவர்கள் அனைவரும். அடுத்ததா பதினோராவது கேள்வி, சங்க காலத்து பட்டத்து இளவரசர் என்று அழைக்கப்பட்டவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ கோமகன். பன்னிரெண்டாவது கேள்வி, சங்க காலத்து நிலவரி எவ்வாறு அழைக்கப்பட்டது? ஆன்சர் ஆப்ஷன் டி இறை. பதிமூன்றாவது கேள்வி, வன்புலம் என்று அழைக்கப்பட்ட நிலங்களுள் தவறானது? ஆன்சர் ஆப்ஷன் சி நெய்தல். பதினான்காவது கேள்வி, மாயோன் எந்நிலத்திற்குரிய கடவுள்? ஆன்சர் ஆப்ஷன் பி முல்லை. பதினைந்தாவது கேள்வி, சங்ககால மக்களின் முதன்மை கடவுள்? Answer option C Murugan. பதினாறாவது கேள்வி, கீழ்காண்பனவற்றுள் சங்ககால பெண்கள் குறித்த செய்திகளில் தவறானது? ஆன்சர் ஆப்ஷன் பி சமூக வாழ்வில் பெண்களுக்கு கட்டுப்பாடுகள் இருந்தன. ஸோ பார்த்தீங்கன்னா சங்க காலத்தில் ச சமூக வாழ்வில் பெண்களுக்கு பார்த்தீங்கன்னா கட்டுப்பாடுகள் இல்லை என்பது தான் சரியான விடை. ஓகேவா? ஸோ தவறானது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. பதினேழாவது கேள்வி, சங்க காலத்தில் நடனங்களை நிகழ்த்தியவர்கள் எவ்வாறு அழைக்கப்பட்டனர்? ஆன்சர் ஆப்ஷன் சி கணிகையர்.
பதினெட்டாவது கேள்வி, எகிப்து அரசன் இரண்டாம் ராம்செஸின் உடலை எப்பொருள் கொண்டு பதப்படுத்தினர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மலபார் கருமிளகு. பத்தொன்பதாவது கேள்வி, சங்ககாலத்தில் ஏற்றுமதி செய்யப்பட்ட பொருள் எது? ஆன்சர் ஆப்ஷன் சி மிளகு. இருபதாவது கேள்வி, இந்திய பட்டானது எடைக்கு எடை தங்கம் கொடுத்து பெற தகுதியானது என அறிவித்தவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆர்லியன். இருபத்தி ஓராவது கேள்வி, இந்தியாவின் முதல் பேரங்காடி என முசிறியை குறிப்பிட்டவர்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ மூத்த பிளினி. இருபத்தி இரண்டாவது கேள்வி, களப்பிரர்கள் காலத்தில் எழுதப்பட்ட நூல்? ஆன்சர் ஆப்ஷன் டி பி மற்றும் சி. இருபத்தி மூன்றாவது கேள்வி, தமிழ் பிராமி கல்வெட்டுகள் அமைந்துள்ள இடங்களில் பொருந்தாதது? Answer option D Mandagapattu. இருபத்தி நான்காவது கேள்வி, நடுகற்கள் நடப்படுவதற்கான வழிமுறைகள் குறித்து விரிவாக எடுத்துரைக்கும் நூல்? ஆன்சர் ஆப்ஷன் சி தொல்காப்பியம். இருபத்தைந்தாவது கேள்வி, புலிமான் கோம்பையில் தமிழ் பிராமி கல்வெட்டுகளுடன் கூடிய அரிய நடுகற்கள் கண்டெடுக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் பி இரண்டாயிரத்து ஆறு. இருபத்தாறாவது கேள்வி, மௌரியர் காலத்தில் வட இந்தியாவில் பொதுமக்களால் பேசப்பட்ட மொழி? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பிராகிருதம். இருபத்தி ஏழாவது கேள்வி, பொருத்துக. ஆன்சர் ஆப்ஷன் ஏ மூன்று ஒன்று இரண்டு. இருபத்தி எட்டாவது கேள்வி, ரோமானிய நாணயங்கள் தென்னிந்தியாவில் செறிந்து காணப்படும் இடம்? Answer option B Coimbatore. இருபத்தி ஒன்பதாவது கேள்வி, கட்டை வடிவிலான தங்கம் வெள்ளி போன்ற மதிப்புமிக்க உலோகங்கள் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் டி புல்லியன். முப்பதாவது கேள்வி, பாண்டிய காவாடகா என்ற சொல் பாண்டிய நாட்டில் கிடைத்த கடற்பொருட்களை குறிப்பதாக கூறும் நூல்? ஆன்சர் ஆப்ஷன் ஏ அர்த்த சாஸ்திரம். முப்பத்தி ஓராவது கேள்வி, பாண்டிய நெடுஞ்செழியன் பற்றி குறிப்பிடும் தமிழ் பிராமி கல்வெட்டு எது? ஆன்சர் ஆப்ஷன் சி மாங்குளம். முப்பத்தி இரண்டாவது கேள்வி, அகழாய்வில் இரும்பு உருக்கு உலைகள் கண்டறியப்பட்ட இடங்கள்? ஆன்சர் ஆப்ஷன் டி ஏ மற்றும் பி. முப்பத்து மூன்றாவது கேள்வி, சங்ககாலத்தில் பொன்னை உருக்கும் உலைகள் இருந்ததற்கான சான்றுகள் கிடைத்துள்ள இடங்கள் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பட்டணம். முப்பத்து நான்காவது கேள்வி, கண்ணாடி மணி செய்யும் தொழிலகங்கள் கிடைத்துள்ள இடங்கள்? ஆன்சர் ஆப்ஷன் டி ஏ மற்றும் சி.
முப்பத்தைந்தாவது கேள்வி, கொடுமணல் பற்றி குறிப்பிடும் சங்க இலக்கிய நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ பதிற்று பத்து. முப்பத்தாறாவது கேள்வி, சேரர்களை பற்றி குறிப்பிடும் கல்வெட்டு எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ புகழூர் கல்வெட்டு. முப்பத்தி ஏழாவது கேள்வி, காஹா சப்தசதி என்னும் நூலை பிராகிருத மொழியில் எழுதியவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி ஹாலா. முப்பத்தி எட்டாவது கேள்வி, தமிழகத்தில் ஆட்சி புரிந்த சோழர், பாண்டியர், கேரள புத்திரர் மற்றும் சத்தியபுத்திரர் ஆகியோரை குறிப்பிடும் அசோகரது கல்வெட்டு எது? ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரண்டாம் பாறை கல்வெட்டு. ஓகேவா? ஆப்ஷன் ஏ இரண்டாம் பாறை கல்வெட்டு. முப்பத்தி ஒன்பதாவது கேள்வி, கரிகாலன் சோழன் ஆட்சி பற்றி விரிவாக கூறும் நூல் எது? ஆன்சர் ஆப்ஷன் பி பட்டினப்பாலை. நாற்பதாவது கேள்வி, சேந்தன் கூற்றன் என்ற இரு அரசர்களின் பெயர்களை குறிப்பிடும் கல்வெட்டு? ஆன்சர் ஆப்ஷன் டி பூலாங்குறிச்சி கல்வெட்டு. நாற்பத்தி ஓராவது கேள்வி, கரிகாலன் டேஷ் மகனாவார். ஆன்சர் ஆப்ஷன் சி இளஞ்சேட் சென்னி மகனாவார். நாற்பத்தி இரண்டாவது கேள்வி, நகரங்களில் சிறந்தது காஞ்சி என்று காஞ்சி நகரை பற்றி குறிப்பிட்டவர்? ஆன்சர் ஆப்ஷன் டி காளிதாசர். நாற்பத்தி மூன்றாவது கேள்வி, கல்வியில் கரையில்லாத காஞ்சி என்று கூறியவர்? ஆன்சர் ஆப்ஷன் சி திருநாவுக்கரசர். நாற்பத்தி நான்காவது கேள்வி, புத்தகயா, சாஞ்சி போன்ற ஏழு இந்திய புனித தலங்களுள் காஞ்சியும் ஒன்று என்று கூறியவர்? Answer option B Yuan Chwang. நாற்பத்தி ஐந்தாவது கேள்வி, காஞ்சியில் பிறந்து வாழ்ந்தவர்களுள் தவறானது? ஆன்சர் ஆப்ஷன் டி காளிதாசர். நாற்பத்தி ஆறாவது கேள்வி, அகழாய்வில் சங்ககால துறைமுகம் கண்டறியப்பட்ட இடம்? ஆன்சர் ஆப்ஷன் டி அரிக்கமேடு. நாற்பத்தி ஏழாவது கேள்வி, கூரம் செப்பேடு யாரை பற்றி கூறுகிறது? ஆன்சர் ஆப்ஷன் சி பரமேஸ்வர வர்மன். நாற்பத்தி எட்டாவது கேள்வி, தமிழக தொல்லியல் துறை உருவாக்கப்பட்ட ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்து அறுபத்தி ஒன்று. ஒன்பதாவது கேள்வி, அப்துல் ரசாக் எந்த நாட்டைச் சேர்ந்த பயணி? ஆன்சர் ஆப்ஷன் பி பாரசீக பயணி. ஒன்பதாவது கேள்வி, ராபர்ட் ப்ரூஸ் பூட் அத்திரம்பாக்கத்தில் பழைய கற்காலம் இருந்ததை கண்டறிந்த ஆண்டு? ஆன்சர் ஆப்ஷன் பி ஆயிரத்தி எண்ணூற்று அறுபத்து மூன்று. ஸோ இதனுடைய இது வந்து part one தான். ஸோ இதனுடைய பார்ட் டூ அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you all.